உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனீ உருவாய் அருவாய் உளதாய் உளதாயிலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിരിയായ് ഗുരുവായ് വരുവായരുളവായ കുഹനീ ഉരുവായരുവായ് ഉളതായി മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിരിയായ് ഗുരുവായ് വരുവായരുളവായ കുഹനീ உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய்